வணக்கங்க. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பூந்தி லட்டு. என்ன தான் வெரைட்டியாக ஸ்வீட்ஸ் வந்தாலும் நம்மளுடைய அந்த ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்ஸ் இருக்கு இல்லையா, அது என்றைக்கு விரும்புவாங்க. அந்த வகையில் ஒன்றான இந்த பூந்தி லட்டை எப்படி செய்யறது பார்க்கலாம். நான் இதுக்கு கடலை மாவு 2 கப் எடுத்துருக்கேங்க. இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கடலை மாவு எடுக்கிற கப்பில் அதே கப்பில் சீனி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பும் அதே மாதிரி ஆப்போசோட 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குங்க. மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்குங்க. மாவு ரொம்ப கட்டியாக இல்லாமல் அதில் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் தோசை மாவு இருக்கு இல்லையா, அந்த பதத்தில் இருக்கணுங்க. தேவையான ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. மாவு இந்த மாதிரி கரைச்சா சரியாக இருக்குங்க. சர்க்கரையில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஆர்கானிக் ஃபுட் கலர் கிடைக்குது இல்லையா, அதை சேர்த்துருக்கேங்க. சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். ஒரு துளி மாவு விட்டு பூந்தி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நல்லா வந்திருக்குங்க. இப்போது பூந்தி போட ஆரம்பிக்கலாம். மாவு எடுத்து கரண்டில் ஊற்றிடலாம். பாருங்கள், நம்ம பூந்தி எந்தளவு முத்து முத்தாக இருக்குன்னு. பூந்தி ஒன்று ஒன்றும் தனித்தனியாக இருக்குங்க. நாம் கலந்த மாவு சரியாக இருக்குங்க. பூந்தி பர்ஃபெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுக்கலாம். பூந்தி வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு எடுத்து நசுக்குனா நசுங்கணுங்க, தொசுக்குன்னு இருக்கணுங்க. பாகு ஒரு கம்மிப்பாக தான் இருக்குங்க, சரியாக இருக்குங்க. இப்போ பூந்திகளை பாகில் போட்டுடலாம். இதிலே கார பூந்தி செய்யலாம். ஆனால் இதோட பூந்தி வந்து நல்லா முருகணுங்க, முறு முறுன்னு இருக்கணுங்க. இப்போது பூந்திகளை சக்கரை பாகில் நல்லா கலந்து விடலாம். பூந்திகளை சக்கரை பாலை சேர்த்துட்டு அமுக்கி அமுக்கி விட அப்படியே பூந்தி ஊறிக்குங்க. இப்போ மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி போட்டுருக்கலாம், பொடிச்சிக்கலாம். இது எதுக்குன்னா பூந்தி ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுக்காக இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். பொடிச்சதை பூந்தியோட சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பூந்தி செய்யும் போது பொரிக்க பொரிக்க அப்படியே சேர்த்து அமுக்கி விடணுங்க. இது நல்லா ஊறி வரணுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். இப்போ முந்திரி பாதாம்லாம் நெய் விட்டு வறுத்துக்கலாம். உங்களுக்கு தேவை நட்ஸ் சேர்த்துக்குங்க. வறுபடிச்சுங்க, எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் அந்த பூந்திலே சேர்த்துடலாம். இதில் வாசனைக்காக ஏலக்காய் தூள் இருக்கு இல்லையா, சேர்த்துட்டு அது கூட பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ரொம்ப சேர்த்திங்கன்னா கசந்து வருங்க, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. முந்திரி வறுக்கும் போதே கிராம்பு சேர்த்துட்டேங்க. இதில் அந்த கிராம்பு வாசனை, பச்சை கற்பூரம், இந்த ஏலக்காய் தூள் வாசனை சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. இப்போது பூந்தி லட்டு பிடிக்கலாம். பாருங்கள், நம்ம லட்டு ரொம்ப சூப்பராக நல்ல வாசனை வந்திருக்குங்க. பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஓகேங்க, இதே மாதிரி பூந்தி லட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.